எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எண்கள் வந்து பயன்படுத்தாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலயும் நம்ம எண்கள் பயன்படுத்திட்டே இருக்கோம். எந்த எண்கள் எடுக்கணும், அதை எப்படி எடுக்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம ராஜநிலை ஆசான் ராஜசேகர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வாங்க.
வணக்கம்.
சரி, இப்ப எல்லாத்துக்குமே திருமண வாழ்க்கை சரியா அமைதான்னு கேட்டா இல்ல. திருமண தேதியை ஏதாவது மாத்தி தர முடியுமாங்க ஐயா உங்களால?
கண்டிப்பா. ஆக்சுவலா இன்றைய காலகட்டங்களில் திருமணம் என்பதே ரொம்ப இது. பெண்கள் சம்பாதிக்கிறாங்க அதிகமாக, ஆண்கள் கம்மியாக சம்பாதிக்கிறாங்க. மெயின் பாயிண்ட் அதுதான். பெண்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, ஆண்கள் வந்து கம்மியாக லட்சத்துக்கு கீழே தான் சம்பாதிக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா ஐடி ஃபீல்டில் நீங்கள் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே நல்லா சம்பாதிக்கிறாங்க. அதே ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து கம்மியாக தான் சம்பாதிக்கிறாங்க. திருமண வாழ்க்கை என்பது இவர்களுக்கு ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கிறது. சரிங்களா? ஏன் அப்படின்னா பெண்களுக்கு வந்து நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துருச்சு. அதை விட பெண்ணின் பெற்றோர்களுக்கு அதை விட அதிகம். உண்மை அது. அடுத்தபடியா ஆண்கள் பெற்றோர்கள் வந்து ஆண்களின் பெற்றோர்கள் இன்னைக்கு ரொம்ப பயந்து பயந்து பெண்கள் பெற்றோர்கள் பேசுறாங்க. ஏன்னா அவங்க போடக்கூடிய கண்டிஷன்லாம் வெவ்வேறு விதமான கண்டிஷன். இத்தனையும் மீறி திருமணம் நடைபெறும். இத்தனையும் மீறி திருமணம் நடைபெறும் போது 7வது மாசமாகவோ 9வது மாசமாகவோ 11வது மாசமாகவோ 1வது மாசமாகவோ அமைஞ்சிருச்சுன்னா சிக்கல். அதுல கூட்டெண் 15ஆகவோ 25ஆகவோ தேதி 25ஆகவோ இல்லை தேதி 15ஆகவோ அமைஞ்சிருச்சுன்னா டைவர்ஸ். இன்னைக்கு இதுதான் வாழ்க்கை. இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய 100க்கு 70% மக்கள் என்னங்க, இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் எதுவுமே 100க்கு 70% வந்து திருமண வாழ்க்கையில சலிச்சு போயிடுறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கெல்லாம் இந்த எண்கள் காரணமாக அமைஞ்சிருது. எந்த எண்கள்லாம்? 7, 9, 11, 15, 25, 17, 18 இந்த மாதிரி தேதிகள்லையோ மாதத்துல அமையும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க திருமண வாழ்க்கை அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுது. அப்போ அவங்களை இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னாவே அவங்களுக்கு உண்டான எண்கள் அவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் பார்த்து திருமண தேதி மாற்றி அமைச்சு கொடுக்கணும். அந்த திருமண தேதி எப்போ மாற்றி அமைச்சு கொடுக்கணும்னா கண்டிப்பாக 2025 கண்டிப்பாக மாற்றம் கிடையாது. 2026 கண்டிப்பாக திருமணம் மாற்ற தேதி பண்ணி கொடுக்கணும். சார் இப்போ 2025 கல்யாணமே பண்ணக்கூடாதா? கேள்வி வருவா இல்லையா?
இப்ப அதுதான் கேட்கலான்னு இருந்தேங்க ஐயா.
பண்ணலாம்,
அப்பன்னா முன்னாடினா நீங்க வந்து 7 9 இதெல்லாம் சொன்னீங்க இல்லைங்க ஐயா. அப்ப 2007ல 9ல 15ல கல்யாணம் பண்ணவங்களோட வாழ்க்கையில கஷ்டமா தான் இருக்குங்களா?
சிரமம். ஆமா, அப்போ அவங்க எல்லாமே திருப்பதி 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 அவர் மாயவன், மாயக்கண்ணன். திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமா வந்து மாயக்கண்ணன், வாழ்க்கையை மாற்றி போடும் கண்ணன், வாழ்க்கையை மாற்றி அமைப்பவன். சரிங்களா? இன்னொரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க, திருப்பதி வந்து இவங்க தான் போகணும், இவங்க தான் போகக்கூடாது அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் கிடையாது. அனைவரும் சொல்லலாம், அனைவரும் அனைத்து கடவுளையும் சந்திக்கலாம். நீங்கள் அல்லாவையும் வணங்கலாம், இயேசு கிறிஸ்துவையும் வணங்கலாம், பெருமாளையும் வணங்கலாம், சிவனையும் வணங்கலாம். எந்த கடவுளும் வந்து நீ என்னை வணங்காதேன்னு சொல்லவே கிடையாது, கும்பிடாதேன்னு சொல்லவே கிடையாது, நீ இதான் வரணும் நீ இதான் வரக்கூடாதுன்னு சொல்லவே கிடையாது. அனைத்து மதமும் சம்மதமே. அதை வந்து ஜாதி மதம் துவேஷத்துக்காக இதை பரப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை. அனைவரும் பொதுவே, அனைவரும் சமமே கடவுள் முன்னால. அப்போ திருப்பதியில வந்து இவர்கள் போய் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ராஜநிலை நாட்களில், நல்ல நாட்களில் கண்டிப்பாக திருமணம் செய்து வந்தால் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். சரிங்கம்மா? நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய ஜெயிச்சும் இருக்காங்க வாழ்க்கையில. சரியா? இப்போ 2026 டேட் அமைஞ்சு ரெண்டு டேட் தான் அமைஞ்சிருக்குது. அந்த ரெண்டு டேட் வாடிக்கையாளர் கொடுக்கும்போது அதை ரிலே பண்ணிக்கலாம். அப்போ 2025 கல்யாணம் பண்ணணும்னா சார் எங்கள் வாழ்க்கை 2026 போய் மறுதிருமணம் பண்ணிக்கிங்க. அதே பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், வேற பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அது ஒரு பாயிண்ட்டு. அதே பெண்ணுக்கு மறுத்தாலி அமைச்சு அந்த தாலியை வந்து ஏற்கனவே கட்டின தாலியை கழட்டி அந்த 3 இது இருக்கும், அதை மட்டும் உண்டியலில் போட்டால் போதுமானது. வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. சரிங்களா? அதற்காக பெருசாக நீங்கள் வந்து பண்ணணும்னா இல்லை. இறைவன் ரொம்ப சாதாரணமான இறைவன். இறைவன் ரொம்ப ரொம்ப சாதாரணமான இறைவன் காலை இறுக பற்றி கொள்ளுங்கள், மாயவன் காலை இறுக பற்றி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் பொண்ணும் பொருளாதாரமும் வாழ்க்கையும் இன்பமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கொடுப்பார். எந்த ஒரு கடவுளுமே அவர் காலை இருக்க பற்றி கொண்டால் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டார்.
சார் நிறைய துன்பம் கொடுக்குறார் சார். ஆமாம், நீ போய் மணிக்கணக்காக இறைவன்ட்ட நின்றுட்டு எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னு கேட்டுட்டு இருந்தா கண்டிப்பாக துன்பத்தை தான் கொடுப்பாரு. அடுத்தவனை சாமி கும்பிட விடணும். அங்கே இல்லையே, அது இல்லையே, நான் மட்டுமே சாமி கும்பிட்டா போகலன்னு நினச்சி சாமி கும்பிட்டுருக்கான். பின்னால் இவனுக்கு மறைக்குது. அவன் சொல்லுவான், ஐயா எனக்கு மறைக்குது, இழப்பா நான் சாமி கும்பிட்டு போறேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து அறியாமல் செய்யும் தவறுகள் மனிதர்கள். சரியாம்மா? போய் நின்னையா ரெண்டே நிமிஷம் நின்று 2 நிமிஷம் இறைவன் உனக்கு என்ன வேணுமோ கேட்டு வந்துரு. இறைவன் கண்டிப்பாக வழிவகுப்பான். நீங்க இறைவன் காலை இருக பற்றி கொள்ள வேண்டாம். அதுக்காக நீங்க இறைவனையே பிடிச்சி இதெல்லாம் இழுத்துட்டு வந்து வீட்டுக்கெல்லாம் கொண்டு வரக்கூடாது. இன்னைக்கு நிறைய மக்கள் அப்படிதான் இருக்கீங்க. சரிங்களா? இறைவனை உங்கள் சகோதரனாக அல்லது தந்தையாக அல்லது தாயாக அல்லது தோழனாக வைத்து பாருங்கள். உங்கள் மகிழ்ச்சி எங்கேயோ இருக்கும். உங்கள் மகிழ்ச்சி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த திருமண தேதி விஷயத்துல அதை தான் சொல்ல வரேன்.
ஓகே.
சரியாம்மா? அந்த மாயக்கண்ணனை பற்றி இருக்க பற்றி கொண்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். திருமண தேதி சொல்ற பட்சத்தில் உதாரணத்துக்கு திருமண தேதி 15 அப்படின்னு வச்சுக்கோமா, கண்டிப்பாக ஒரு தேதி மாற்றி ஆகணும்.
ம்.
மாதம் 9 கண்டிப்பாக பண்ணி ஆகணும். மாதம் 7 சார் எனக்கு திருமண தேதி மாதம் 7, அப்போ நீங்களும் பண்ணி தான் ஆகணும். சார் எனக்கு டோட்டல் கூட்டு எண் வந்து சார் 15 சார், அவசியம் பண்ணி தான் ஆகணும். சார் எனக்கு 25ஆம் தேதி சார், கண்டிப்பாக நீங்கள் தான் முதல்ல முக்கியமாக போய் பண்ணியாகணும். கூட்டணி 25 சார், இவர்களும் முக்கியமாக போகணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து மிக திருமணத்துக்கு உண்டான மிக மோசமான எண்கள். இந்த தேதிகளில் கண்டிப்பாக திருமணம் அமைத்து கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. ஜோதிடர்களுக்கு இந்த இடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா தேதிகளில் வந்து 7ஆவது முகூர்த்தம் தான் அமையுது இல்லைன்னு சொல்ல, இறைவன் கொடுத்தது தான் முகூர்த்தம் அப்பதான் அமையுது. ஆனால் அமையும் போது அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக வாழ்கிறார்கள் பாருங்கள், இல்லை கிடையாது. இன்னொன்னும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கலிகாலத்துல கலியுகத்துல ஒரு முகூர்த்தம் பண்ணும்போது ஐயர் வந்து ப்ராப்பராக மந்திரம் ஓதி அந்த மந்திரத்தை ப்ராப்பராக முடிக்கிறது இல்லை. சரியாம்மா? தாலி கட்டுற நேரத்தில் ஒரு ஃபோன் வரும், ஃபோனில் பேசிகிட்டே இருப்பார். ஃபோனில் பேசிட்டு அடுத்து அடுத்து அப்படிம்பார். இது மிகப்பெரிய ஐயர்களுக்கு ஒரு மந்திரம். இது இவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு திருமணம் நடைபெறும் போது நீங்கள் உங்கள் ஃபோனை ஆஃப் செய்து விடுங்கள், சுவிட்ச் ஆஃப் செஞ்சுக்கங்க. இல்லைன்னா ஃபோனை வந்து சைலண்டில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த தாலி வைபத்தை, தாலி கட்டும் வைபத்தை சிறப்பாக முடித்து விட்டு உங்கள் ஃபோனை ஆன் செய்து போவார்கள். இந்த நேரத்தில் ஐயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா திருமணம் சம்பந்த விஷயத்துல அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த திருமண தேதி தடைப்பட்டாச்சு, அவர் வாழ்க்கையில் துன்பப்பட்டால் அந்த துன்பம் ஐயருக்கும் சேரும்.
சரியாம்மா?
ஓகே.
இந்த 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 நிகழ்ச்சி மூலம் அவளுக்கும் இது தெரிவித்துக் கொள்கிறேன். சரியாம்மா?
ஓகேங்க.
ஓகேம்மா. அடுத்த கேள்வி ஏதாவது இருக்காம்மா?
அடுத்த கேள்வி வந்து இப்ப ஏடிஎம் நம்பர் வந்து எப்படிங்க சார் தேர்வு செய்யணும்?
ஏடிஎம் பின் நம்பர் எப்படி சேவ் செய்யணும்? ஓகே. இப்போ அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருஷம், அதுக்கப்புறம் பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை எடுத்துடுறோம்.
ம்.
இதை எடுத்து போட்டு அவருக்கு யோகி யார், கரணன் யாருன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவர் அவயோகி யாருன்னு பார்க்குறோம். அவருக்கு யார் காசு பணத்தை கொடுக்கக்கூடியவர்னு பார்க்குறோம். யார் காசு பணத்தை கொடுத்தா தக்க வைக்கிறவர் யாருன்னு பார்க்குறோம். சரி, அந்த இதெல்லாம் கொடுத்தா செலவு பண்ணக்கூடிய வைக்கிறவர் யாருன்னு பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு வர வைக்கிறத முதல்ல வர வைக்கக்கூடியதை கொடுக்கக்கூடியவரை ஒரு எண்ணம் அமைச்சு, அதுக்கப்புறம் செலவு பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் அமைச்சு, மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் அமைக்கணும்.
ம்.
புரிஞ்சுங்களா? அப்போதான் வரவு எட்டனா
செலவு
அது வேற. நம்ம இப்போ நம்ம ராஜநிலை வரவு எட்டனா, செலவு நாலனா, மிச்சம் நாலனா. அது வந்து வரவு எட்டனா, செலவு பத்தனா, மிச்சம் துண்டனா. அது பழமொழி. நம்ம ராஜநிலையில வரவு எட்டனா, செலவு நாலனா, மிச்சம் நாலனா. அப்போ அவருடைய சேமிப்பு மிச்சம். அது சார் 100 ரூபா வந்துருச்சு சார், 50 ரூபா செலவாயிடுச்சு, 50 ரூபா மிச்சம், ஹாப்பியா இருப்பானா இருப்பானா?
இருக்கும்.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்ன அமைச்சு கொடுக்கணும். அதுதான் வெற்றி பெறும். அந்த மாதிரி கொடுத்தாதான் வெற்றி பெற முடியும். சரியாம்மா?
ஓகேங்க சார். இப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு பேரு பிறக்கும் போது பேரு வைக்கிறோம் வேற, பிறந்ததுக்கு அப்புறம் பேரு சரியில்லை அப்படின்னு வைக்கிறது வேற இருக்கு இல்லைங்க சார்.
ம்.
அதை எப்படி மாத்தி அமைச்சு தரீங்க?
இது நல்ல அருமையான கேள்வி. அதாவதுமா, ஒரு குழந்தை பிறந்தாச்சு. சரியாம்மா? உதாரணத்துக்கு சண்முகம் என்பவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு சொல்றோம். சரியா? சண்முகத்தோட சம்சாரத்தை பேர் வந்து கனிமொழின்னு வச்சுக்கலாம், ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம்.
ம்.
சரியா? இவங்க என்ன பண்றாங்க, சண்முகம் அப்படிங்கிற இனிஷியல் AS.
S. ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, குழந்தையோட பேரு அழகர் சாமி, இல்லை அழகர், அரவிந்த் சாமி, ஆறுமுகம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. அப்போ அங்கே ஸ்டார்டிங் SA, அந்த SA அப்படிங்கும்போது 31 அமையுது.
ம்.
31 அமையும் போது அந்த குழந்தைக்கு பணம் தான் பிரச்சனை,
ம்.
பணம் தான் பிரச்சனை.
பிரச்சனை.
சரி, அப்ப இதை எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னா, இப்போ அப்பா அம்மாவோட பேர் சேர்த்தணும்னு வச்சுக்கணுமா, 32 உட்காந்துருச்சு.
ம்.
அங்கே இழந்ததை மீட்டக்கூடிய எண்கள் வந்தாச்சு. அப்போ இந்த அழகர் சாமியிலையோ இல்லை அழகர்லையோ இல்லை அரவிந்த் சாமியிலையோ ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா அதுல வந்து ஒரு எண்கள் இடைச்சொல்கள் சொருகி டோட்டல் எண் சிறப்பாக அமைச்சு கொடுத்தா ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவார்.
ம்.
ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கேன். விளக்கம் போதுமாமா? இன்னொன்று விளக்கம் கொடுக்கலாமா?
கண்டிப்பா.
புரியணும்னா இன்னொரு விளக்கம் கூட கொடுக்கலாம்.
இன்னொரு கூட கொடுத்துக்கலாம். சரி, இப்போ உதாரணத்துக்கு மிதுலா முருகேசன் அப்படின்னு உங்களதே சொல்றீங்க, முருகேசன். ஓகேவா? முருகேசன் மிதுலா. அப்போ எம் எம் அப்படின்னு வச்சுக்கணும் ஸ்டார்டிங் 44. அப்போ மிதுலா வந்து யார் பேச்சையும் கேட்கறதே இல்லை. கரெக்டா இல்லையாம்மா?
கரெக்டு தாங்க சார், கரெக்டு தாங்க சார்.
அப்போ இதுதான் சொல்லிட்டேன். எம் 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 வந்துட்டாவே அங்கே 44 உட்காந்துருச்சு. 44 உட்காரும் போது யார் பேச்சையும் கேட்கவே மாட்டீங்க. அதாவது இங்க போகாதம்மான் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க, இல்லை அப்பா சொல்லுவாங்க. அதையும் மீறி போயிட்டு அங்க வந்து ஒன்று ரணகலப்பட்டு ஏதோ ஒரு அவமானமோ இல்லை ஒரு சின்ன சங்கடமோ சஞ்சலமோ மனசுல ஏற்பட்டு தான் திரும்பி ஒரு வீட்டுக்கு வருவீங்க. நடந்திருக்கா வாழ்க்கையில?
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேங்க சார்.
எதுவும் சொல்லல, போக வேண்டாம் நம்ம அப்பா அம்மா சொல்ல, போயிட்டு வாம்மான்னு சொல்றாங்க.
சொன்னதில்லை. ம்
போக வேண்டாம்னு சொல்லும்போது கேட்கும்போது மாறும்.
ம்.
சரியாம்மா? அதே மாதிரி இப்போ எப்படி மாற்றணும்? அம்மா பேர் என்னம்மா?
அம்மா பேரு தேவி.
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 அங்கேயே 44 தான் உட்காரு. தாத்தா பேர் என்னம்மா?
அப்பாவோட அப்பா பேரு சார் முத்தாசாரி.
ஆ, முத்தாசாரி. சரி, அந்த முத்தாசாரிக்கு அப்பா பேர், தாத்தா பேர் அப்பா சாரி.
அப்பு ஆசாரி.
இப்போ வந்து அந்த அப்பா சாரி இருக்கார் இல்லையா, ஏஎம்.
ஏஎம்.
அந்த ஏஎம் போட்டு அதுக்கப்புறம் உன்னுடைய பேரை முதல்ல பேர் காமிச்சிக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
சரியா? இவ்வளோதான் விஷயம், ரொம்ப சிம்பிள். யார் அங்கே என்ன, அப்புறம் மிதுலாவும் வந்து கரெக்டாக உட்காரணும்.
ம்.
மிதுலா ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கணும், இங்கே ஆரம்பமும் சிறப்பாக இருக்கணும், முடிவும் சிறப்பாக இருக்கணும். சிறப்பாக இருந்தால் சிறப்பு. இந்த எளிமை போதுமா? இன்னொன்று சொல்லணுமாம்மா?
போதுங்க சார்.
உதாரணத்துக்கு உன்னை வச்சே செஞ்சிட்டேன் இல்லையா?
ஆமா.
என்னன்னா இல்லை, அதாவது இதுதான். உதாரணத்துக்கு என்னுடைய பேரையும் எடுத்துக்கலாம், ஏ ராஜசேகர். ஓகேவாம்மா? இப்போ வந்து எனக்கு வந்து ஏ ராஜசேகர் போது எனக்கு 19.
ம்.
என்னுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டே இருந்தது. ஏறுவேன் இறங்குவேன், ஏறுவேன் இறங்குவேன், ஏறுவேன் இறங்குவேன், இப்படி இருந்துட்டே இருந்து சம்பாதிப்பேன், கோடி சொன்ன மாதிரி பெரிய லெவலில் இருந்தேன் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணணும், நான் அந்த இடத்துல கேவை எடுத்துட்டு சேகரன் அப்படிங்கிற சேகரன் இடத்துல சேகர், அந்த இடத்துல கே எடுத்துட்டு ஜி போட்டு ராஜசேகர் அப்படின்னு வச்சுக்கிட்டு டோட்டல் 20.
ம்.
சரியாம்மா? அப்போ என் கையில் காசு பணம் தங்காது, ஆனால் அசட்டாக வாங்கி போடலாம்.
ம்.
தொழிலுக்கு உண்டான அசட்டாக வாங்கி போடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ராஜநிலை ஆபீஸ் உண்டான அத்தனை மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். இப்போ ராஜநிலை டிவிங்கிற ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஆரம்பித்து ஸ்டுடியோக்கு உண்டான மெட்டீரியலாக வர காசு பூரா இப்படி இப்படி செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. ம். ம். ஸ்டுடியோக்கு தான் சார்.
புரிஞ்சுதாம்மா? சொத்தாக சேர்க்கலாம். ஒன்று, நான் வந்து காசு பணம் என் கையில் தங்காது, ஆனால் சொத்தாக சேர்க்கலாம். இது வரைக்கும் சொத்து வாங்கலை, ஆனால் நமக்கு தகுந்ததெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில்.
ம்.
சரியாம்மா? அப்போ அங்கே ஏ ஆகும்போது அங்கே 12, அங்கே தொழில் விருத்தி, அங்கேயும் சொத்து சேர்க்க முடியாது. இங்கே 20 திடீர் யோகம், இங்கேயும் சொத்து சேர்க்க முடியாது. சார் நீங்கள் மாற்ற முடியாதா? மாற்ற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் அப்பாவோட அப்பா பேர் ஜி, அங்கே ஜிஏன்னு போட்டால் 31 உட்காரும்.
ம்.
அம்மா பேரை போடலாம். அம்மா பேரை போட்டால் எம் எம் என் என் நாகம்மாள், என் என் போடலாம். ஏஎன் போட்டால் 15, வாழ்க்கை அடிபட்டுருவோம். என் என் போடலாம் 51, திடீர்னு முன்னேற்றம். அப்படிங்கும்போது எப்பாவது தான் முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போது அடுத்தது யாருங்க? எங்கள் இப்போ தாத்தாவோட தாத்தா பேர், அவரு பேரும் வந்து ஆறுமுகம். ஆறுமுகம் பேர், எங்கள் அப்பா பேர் ஆறுமுகம், அவங்க அப்பா பேர் ஆறுமுகம். அப்போ டபுள் ஏ வந்துச்சு 11, தொழில் விருத்தியின்மை. ஆகவே அப்படியே சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம். இதுதான் விஷயம். அதாவது பெயரையே மாற்றம் செய்ய வேண்டும். பெயரை மாற்றம் செய்தால் வெற்றி பெறலாம். ஆனால் இருக்கும் பெயரை வைத்தே வெற்றி பெறுவதுதான் நமது ராஜநிலையுடைய வெற்றி. இப்போ நிறைய ஜோதிட நியூமராலஜி போயிருப்பாங்க, நிறைய பெயர்கள் போயிருப்பாங்க. இந்த நம்பர் பேருக்கு சரியில்லைங்க அப்படின்னு சொன்னால் உடனே பேரை மாற்றி கொடுத்துருவாங்க. நாம் அப்படி இல்லை. என்ன இன்சியலை வைத்தே அவர்கள் பேரை மாற்றி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருகிறோம். சரிங்களாம்மா? இதுதான் விஷயம்.